அதானே பார்த்தோம், என்னடா இன்னும் நரி ஊளையிடாம இருக்கேன்னு சொல்லி இந்த கரெக்டா ஊளை இட்டுருச்சுல. இப்படி வந்து நம்ம துருக்கியை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்ப இந்தியாவுக்கு எதிராக முக்கியமான நடவடிக்கையை TURKEY வந்து எடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன நடவடிக்கை அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் india TURKEY ரிலேஷன்ஷிப் வந்து எந்த அளவுக்கு மோசமா வந்து இருக்குன்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து PAKISTANக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி TURKEY வந்து INDIAவை பல விதத்துல வந்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் TURKEY இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இதோ பாருங்கப்பா, நாங்கள் PAKISTANோட நட்பு நாடு, இனிமேல் வந்து PAKISTANோட எதிரியான INDIAவுக்கு ஒரு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை கூட நாங்கள் export பண்ணவே மாட்டோம். நாங்கள் வந்து INDIAவுக்கு டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டை வந்து தடை விதிக்கிறோம். export தடைனா ஃபுல் அண்ட் ஃபுல் தடை, 100% வந்து தடை விதிக்கிறோம். ஒரு சின்ன விஷயத்தை கூட டிஃபென்ஸ் சார்ந்த விஷயத்த நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட்டே வந்து பண்ண மாட்டோம், INDIAவை வந்து பிளாக் லிஸ்ட்ல வந்து போட போகிறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்கங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து TURKEY இன்னும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணவே இல்லைங்க. பார்லிமெண்ட்ல வந்து க்ளோஸ்டு டோர் செஷன்ல வந்து பேசும்போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணதா இப்போ ஊடகங்கள்ல வந்து செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இந்த ஒரு விஷயத்த வந்து நம்மளோட MEA spokes person கூட வந்து மறுத்திருக்காரு. இதை பத்தி எங்களுக்கு அஃபிஷியலாக வந்து நியூஸ் வரல, அதனால இந்த ஒரு விஷயத்தை பத்தி இப்போ டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அவங்க அஃபீஷியலாக சொல்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்னு சொல்லி இந்த ஒரு கருத்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி TURKEY வந்து முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன, நமக்கு என்ன தெரியாமையா வந்திருக்கு? PAKISTANக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து TURKEY வந்து பண்ணியிருக்காங்கங்க. ஏன்னா துருக்கியை பொறுத்த வரைக்கும் PAKISTANக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரோன்ஸ்ல இருந்து எக்கச்சக்கமான விஷயங்களை கொடுத்து வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த சமயத்துல PAKISTAN வந்து துருக்கியை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதோ பாருங்கப்பா, நீங்க எங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணணும், நீங்க இந்தியாவுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணவே கூடாது, india வந்து நீங்க எதிர்க்கணும்னு சொல்லி இது மாதிரி PAKISTAN துருக்கியோட காதை கடிச்சிருப்பாங்க போல. அதனால தாங்க இந்த மாதிரி ஒரு முடிவை TURKEY வந்து எடுத்திருக்காங்க. ஆனா TURKEY இந்த மாதிரி export பேனை பண்ணா கூட இதனால துருக்கிக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், india வந்து நிறைய விஷயங்களை நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் இம்போர்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே மேக்சிமம் ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை ட்ரோன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து வாங்குறதுக்கு அமெரிக்கா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது TURKEY இருந்துக்கிட்டு என்னமோ வருஷம் வருஷம் நிறைய விஷயங்களை export பண்ற மாதிரி இந்தியாவுக்கு நாங்கள் export பேனை வந்து பண்றோம், நாங்கள் இந்த மாதிரி பண்றனால india எவ்வளோ கஷ்டப்பட போறாங்க பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப TURKEY இந்த மாதிரி பேன் பண்ணனால என்ன பிரயோஜனம்? நம்ம தான் வந்து TURKEY கிட்ட இருந்து எந்த ஒரு விஷயமும் வாங்குறது இல்ல. TURKEY இந்தியாவோட உறவுகள் எவ்வளோ தூரம் மோசமா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இப்படிலாம் வந்து இருக்கும்போது TURKEY ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னா கூட நம்ம வாங்குவோமா? TURKEY கிட்ட இருந்து ஒரு அடி தள்ளி தான் வந்து நிற்போம். இப்படி இருக்கும்போது TURKEY இருந்துக்கிட்டு என்னமோ ஒரு சாதனை பண்ண மாதிரி நாங்கள் வந்து export பேன் பண்ணிட்டோம், பிளாக் லிஸ்ட்ல வந்து இந்தியாவை போட போறோம்னு சொல்லி இந்த மாதிரி சொல்றதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம india என்ன நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்களை என்னதான் இம்போர்ட் பண்ணாலும் நம்ம இன்னொரு கண்ட்ரியை டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டிலே எல்லா விஷயத்தையும் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து உள்நாட்டிலே தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உள்நாட்டில் நம்மளோட யூஸ்க்கு தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணணும்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது TURKEY நம்மளை PAKISTAN மாதிரி நினச்சிட்டாங்க போல. ஏன்னா PAKISTANுக்கு வந்து உதவி பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினா PAKISTAN வந்து கேட்டுக்குவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம INDIAவும் எப்பா export வேணாம், பயமா இருக்குப்பா, இனிமேல்லாம் போடாதீங்கன்னு சொல்லி நம்ம வந்து TURKEY கிட்ட போய் கெஞ்சுவோம்னு சொல்லி TURKEY நினச்சிருக்காங்க போல. இதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் TURKEY INDIA-வுக்கு எதிராக இந்த ஒரு நடவடிக்கையை அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணாலும் இதனால INDIA-வுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. ஏன்னா நம்மளோட டிஃபென்ஸ் செக்டார் ஸ்ட்ராங்காக வந்துருக்கு, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எத்தனையோ நாடுகள் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது நமக்கு துருக்கியோட தயவு ஒருபோதும் தேவையே இல்லை. சரி, இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர்த்துக்கு யோசனை வரலாம், சரிப்பா india TURKEY உறவுகள் அப்படின்றது ரொம்ப நாளாவே மோசமாக தான் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது முன்னாடி இருந்தே TURKEY இந்த பேனை வந்து போடாம இப்ப திடுதிப்புன்னு india மேல இந்த export பேனை வந்து போடுறாங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன? இப்ப திடீர்னு india மேல துருக்கிக்கு இந்த மாதிரி கோவம் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் வந்து நம்ம india பண்ண ஒரு விஷயம் தாங்க. நம்ம INDIA பொறுத்த வரைக்கும் TURKEY கூட ஒரு அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே பேச்சுவார்த்தையில வந்து இருந்தோம். என்ன ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்னா, நம்மளோட இந்தியன் நேவிக்காண்டி HSL கூட சேர்ந்து, ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்து கூட சேர்ந்து துருக்கியில உள்ள ஒரு டிஃபென்ஸ் நிறுவனம், ரெண்டு நிறுவனங்களுமே சேர்ந்து நம்மளோட இந்தியன் நேவிக்காண்டி சப்போர்ட் ஷிப்ஸை வந்து டெவலப் பண்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்றதா வந்திருந்தோம். ஆனா அந்த ஒரு விஷயத்துல india கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, துருக்கியே PAKISTAN கூட நட்பு பாராட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம TURKEY நிறுவனத்து கூட சேர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னா இது வந்து INDIA-வுக்கு ஆபத்தா மாறும். அதனால இந்த ஒரு அக்ரிமெண்ட்ல இருந்து துருக்கியை கலட்டி விடுறதா நல்லது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்து மெல்ல மெல்ல துருக்கியை வந்து கலட்டி விட்டுட்டோங்க. இந்த ஒரு விஷயத்துல வந்து துருக்கிக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அதை எப்படி வந்து india எங்களை கழட்டி விடலாம், இவ்வளவு நாள் எங்க கூட அக்ரிமெண்ட் போகணுன்னு இருந்தவங்க திடுதிப்புன்னு எங்களை கழட்டி விட்டுட்டாங்க, இந்த ஒரு விஷயத்துல நாங்க சும்மா இருக்க முடியாது, நாங்க எதையாவது பண்ணியே தீர்வோம் அப்படின்னா TURKEY வந்து அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறாங்களா. இது ஒரு பெரிய பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைச்சுக்கிறாங்க. ஆனா இதனால வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இல்லை. ஏன்னா துருக்கியை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் விஷயத்துல என்ன மாதிரி பேச்சுகள் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். 2019க்கு முன்னாடி வரைக்கும் india TURKEY உறவுகள் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லா தாங்க வந்து இருந்துச்சு. ஆனா எப்ப 2019ல நம்ம காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்ப வாங்கினோமோ அப்ப இருந்தே TURKEY வந்து PAKISTANுக்கு சப்போர்ட் பண்ணி பயங்கரமா INDIA-வுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. PAKISTAN தான் மேடை கிடைச்சா காஷ்மீரை பத்தி பேசுனாங்கன்னு பார்த்தா துருக்கியும் பல இடத்துல வந்து நாங்கள் PAKISTANுக்காண்டி சப்போர்ட் பண்ணுவோம், INDIA-வை எதிர்ப்போம், காஷ்மீர்ல மனித உரிமை மீறல் நடக்குதுன்னு சொல்லி இதே மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாங்க. இதனால அப்ப இருந்தே நம்ம துருக்கிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. துருக்கிக்கு யார் எதிராக இருக்காங்களோ அவங்க கூட போய் அர்மீனியா, கிரீஸு இந்த மாதிரி நாடுகள் கிட்ட போய் நட்பை வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் இந்தியா வந்து துருக்கிக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்றதுக்காண்டி தான் துருக்கி வந்து இன்னுமே இந்தியா மேலே இந்த மாதிரி வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் பாகிஸ்தான் வந்து துருக்கி கூட சேர்ந்து இந்தியாவை எதிர்க்கணும்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டணியை திரட்டினா கூட கண்டிப்பாக அந்த ஒரு கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்க. என்னதான் இந்தியாவை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க மாஸ்டர் பிளான் போட்டாலும் இவங்களோட நிலைமை தான் ரொம்ப மோசமாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, ஜெர்மனியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்துக்கு முன்னாடி பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. அங்கே வந்து பறந்துட்டு இருந்த பாகிஸ்தான் கொடியை வந்து பிடுங்கி கீழே இறக்கி அங்கே வந்து ஆப்கானிஸ்தான் கொடியை வந்து அங்கே உள்ள மக்கள் ஒரு சில பேர் வந்து ஏற்றிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஷாக்கிங்காக வந்து ஆயிடுச்சு. அதாவது ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து இருக்காங்க, பாகிஸ்தான் மேலே எவ்வளோ ஒரு வன்மத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்து பாகிஸ்தான் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. ஜெர்மனி கிட்ட பெரிய ரெக்வஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, யாருமே தெரியாத மர்ம நபர்கள் வந்து எங்களோட தூதரகத்துக்கு முன்னாடி இருந்த கொடியை இறக்கி அவங்களோட கொடியை வந்து ஏற்றிருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த சாதாரணமாக பார்க்கக்கூடாது, இந்த ஒரு விஷயத்த சீரியஸாக பார்த்து அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது, ஆப்கானிஸ்தான் மக்கள் வந்து இப்போ பாகிஸ்தானுக்கே எதிராக திரும்பிட்டாங்கங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சியை பிடிக்கும் போது பாகிஸ்தான் ரொம்ப ஓவரா ஆடினாங்க. பார்த்தீங்களா, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சியை வந்து பிடிச்சிட்டாங்க, இனிமேல் இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமா போகுது, காஷ்மீர் வந்து எங்ககிட்ட வரப்போகுது, இனிமேல் எங்க ராஜ்யம்தான் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அந்த அளவுக்கு சீன் போட்டு ஓவரா பேசினாங்க. ஆனா எப்ப ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சியை பிடிச்சாங்களோ அப்ப இருந்தே ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லைங்க. மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, பாகிஸ்தானுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது மாதிரி விஷயங்கள் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்தாவது பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. எப்பயுமே ஒரு நாடை எதிர்க்கணும் எதிர்க்கணும்னு சொல்லி ஒரு வன்மத்தோட தெரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு எண்ணத்தினால அவங்க தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இப்போ பாகிஸ்தானோட நிலைமையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக வந்துருக்கு. ஃபினான்சியலாகவும் சரி பயங்கர கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தன்னோட நாட்டை எப்படி முன்னேற்றுறது, முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணும்னு சொல்லி அது மாதிரி யோசிக்கிறதை விட்டுட்டு இனிமே இந்தியாவை எதிர்க்கணும், துருக்கி கூட நட்பு பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு மோசமான நிலைமைக்கு தான் பாகிஸ்தான் வந்து போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.